இன்னைக்கு நிறைய மார்க் எடுக்கிறீங்க, பிளஸ் டூல மார்க் எடுக்கிறீங்க, பத்தாம் வகுப்புல மார்க் எடுக்கிறீங்க. ஆனா பிற்காலத்துல எங்க போறீங்க? ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு டாக்டரா வரீங்களா, மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞரா வரீங்களா? இன்னைக்கு நிறைய குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு சிதம்பரம் பகுதியில் பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்னா புள்ளமார் தான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. மருத்துவர்னா புள்ளமார் தான். கேஆர் டாக்டர்ல ஆரம்பிச்சு இன்னைய வரைக்கும் புள்ளமார் டாக்டர், புள்ளமார் வழக்கறிஞர்னா கண்ணை மூடிட்டு வருவாங்க எல்லாரும். ஆனா இன்னைக்கு ரெண்டு துறையிலையுமே சிதம்பரம் பகுதியில் ஆட்கள் இல்லை, இப்ப இல்லை. இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன்ல இல்ல எவ்வளவு வழக்கறிஞர்கள், சம்பந்த வழக்கறிஞர் இருக்கிறார், வழக்கறிஞர் வேல்முருகன் இருக்கிறாங்க, வழக்கறிஞர் பழ ஞானசேகரன் இருக்கிறாங்க, டாக்டர் பாத்தீங்கன்னா கேஆர் டாக்டர், சகுந்தலா டாக்டர், எவ்வளவு மருத்துவர்கள், மருத்துவர் பாஸ்கரன் ஐயா, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் சிதம்பரத்துல இருக்காங்களா அப்படின்னா இல்ல. இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, எல்லாம் எங்கேயோ போய் செட்டில் ஆயிடுறாங்க, சிதம்பரத்துல செட்டில் ஆகுறது இல்ல. அப்ப ஏன் சிதம்பரத்துக்கு வரமாட்டேன்றாங்கன்னா, இப்ப இருக்கிற தாத்தா பாட்டிகள், அம்மா அப்பாக்கள், தயவு செய்து உங்க பிள்ளைகளை வளர்க்குறப்பவே இது நம்ம பிறந்த ஊரு, நம்ம தாத்தா பிறந்த ஊரு, நம்ம பாட்டி பிறந்த ஊரு, இங்க தாண்டா நீ சர்வீஸ் பண்ணணும், இங்க இருக்கிற மக்களுக்கு தான் நீ சர்வீஸ் பண்ணணும். என் பையன் இன்னைக்கு வருஷத்துக்கு இருபது லட்சம் ரூபா பணம் கட்டி எம்பிபிஎஸ் படிக்க வச்சுட்டு இருக்கேன். ஆனா அவன்கிட்ட மாசம் ஒரு தடவையா சொல்லிட்டு இருக்கேன், நீ எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் சார்ந்திருக்கக்கூடிய லயன் சங்கத்தினுடைய அந்த பேனரை தூக்கிக்கிட்டு வையூர்ல போய் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை உட்கார்ந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும். அதுக்குதான் உன்னை எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறேன். வையூர்ல இருக்கிற மக்களுக்கு நீ ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும். நீ சிதம்பரத்துல கிளினிக் வச்சீங்கன்னா கூட உன்னோட சொந்தக்காரவங்க அப்பாவை தெரியும், அம்மாவை தெரியும் அப்படின்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு காசு கொடுத்து நீ ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கணுமே தவிர அவங்கள்ட்ட ஒரு பைசா நீ வாங்கக்கூடாது. ஏன்னா நான் மருத்துவர் முருகன் அவர்களிடம் அதை பார்த்து வளர்ந்தவன். மருத்துவர் முருகன் அவர்கள் தான் என்னுடைய குழந்தைகளுக்கு, என்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் தடுப்பூசி போட்டவர் அவர் தான். ஒரு பைசா பணம் வாங்கினதில்லை, ஒரு பைசா வாங்க மாட்டார். நான் ஒரு தடவை தவறி போய் சொல்லிட்டேன், சார் நீங்க பணம் வாங்கலைன்னா அடுத்த தடவை நான் வர்றதுக்கு யோசிப்பேன் சார், பணம் வாங்கினா தான் சார் வருவேன் அப்படின்னு. அவர் சொன்ன வார்த்தை, எதுக்கு நீ மருத்துவமனைக்கு வர, எதுக்கு நீ அடிக்கடி என்ன வரணுமா, ஊசி போட்டாச்சு வீட்டு கிளம்பு, பணம் நிறைய வச்சுருந்தா வேற எங்கேயா போய் செலவு பண்ணு, மருத்துவர் சொன்னது. சரி, அப்ப இருந்த முருகன் மருத்துவர் குழந்தைக்காக செஞ்சாரா சார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ மாமணி கே ஆர் டாக்டர் அவர்களுடைய தவ புதல்வர் அவர்கள் இருக்கிறார்கள், முத்துக்குமரன் டாக்டர். இன்னைக்கும் நான் அவர்கிட்ட தான் ஏதாவது ஒண்ணா போயிட்டு இருக்கிறேன். இன்னை வரைக்கும் முத்துக்குமரன் டாக்டர் என்கிட்ட ஒரு பைசா பணம் வாங்கினதே இல்லை, ஒரு பைசா பணம் வாங்கினதே இல்லை. நான் சொல்லுவேன், சார் என்கிட்ட பணம் இருக்கு சார், நான் கொடுப்பேன் சார், சென்னை அப்போலோல போயிட்டு இருபது லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன் சார், நீங்க ஃபீஸ் வாங்கிக்கலாம் சார். இல்லப்பா, நீ வேற எங்கேயாவது செலவு பண்ணுவ, எனக்கு தெரியும், உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா நீ யாருக்காவது நல்லவர்களுக்கு கொடுப்ப, ஏழை மாணவர்களுக்கு கொடுப்ப, உங்ககிட்ட நான் பணம் வாங்க மாட்டேன். இன்னை வரைக்கும் ஒரு பைசா பணம் வாங்கல. இப்படிப்பட்ட இடத்துல நம்ம பிள்ளைகளை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்ன்றதான் என்னோட இது.
என்ன ஒன்னே ஒண்ணுன்னா நம்ம ஆளுகள்கிட்ட சின்னதா ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அப்படியே மாறிடுறாங்க. இந்த அகநானூறுல படிச்ச ஒரு கருத்து, வேம்பின் பைங்காய் என் தோழி தரினே தேம்புங்கட்டி என்ற நீர், பாரி பரம்பின் பனிசுனை தண்ணீர் தையி திங்கள் தைய தரினும் வெய்ய ஊக்கம் என்ற நீர் ஐய அற்ற அன்பின் பாலே அப்படின்னு அகநானூறுல இருக்கு. ஒரு காலத்துல காதல் வாழ்க்கையில கலவி வாழ்க்கையில இருந்தப்ப வேப்பங்காயை என் தோழி பறிச்சுட்டு வந்து கொடுத்தா கூட இனிக்குதுன்னு சொன்னேன். ஏன்னா வேப்பங்காயிலும் ஒரு துளி தேன் உண்டு, அந்த ஒரு துளியை டேஸ்ட் பண்ணிட்டு இனிக்குதுன்னு சொன்னேன். இன்னைக்கு பாரி பரம்பின் பனிசுனை தண்ணீர், பாரி மலை குளிர்ச்சிக்கே பெயர் போன மலை, அதோட பனி சுனை தண்ணீர், பனி சொட்டிட்டு இருக்கு, அது இன்னும் குளிர்ச்சியா இருக்கும். தை திங்கள் தை மாசம் இன்னும் குளிர்ச்சியா இருக்கும். அந்த தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தாக்கா வெய்ய ஊக்கம் என்ற நீர் சுடுதுன்னு சொல்றியடா, ஐயா அற்ற அன்பின்பாலே. அன்பு இல்லடா உங்கள்கிட்ட. அன்பு இருந்ததுனாக்கா இன்னைக்கு காருகுளம் எங்கேயோ இருக்கும். கை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு புத்தகம் நான் போட்ட முதல் புத்தகம், அதை கொண்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் நம்ம இனத்துல தான் இருக்கிறாங்க, நான் எதுவும் குறை சொல்ல விரும்பல, எப்பயுமே நான் நல்லது சொல்றவங்களுக்கு மட்டும்தான் பேர் சொல்லுவேன், குறை சொல்றவங்களை பேர் சொல்ல மாட்டேன். அவங்களுடைய புத்தக கண்காட்சியில என் புத்தகத்தையும் கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுக்கவான்னு சொல்லி ஒரு ஐம்பது புத்தகத்தை கொண்டு போய் வைக்கிறேன். வையின்னு சொல்லிட்டார், வேற வழி இல்லாம. தியாகராஜன் கேட்டார், இல்லைன்னா ஏதாவது மீட்டிங்ல சொல்லிடுவான் நம்ம பேரை அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, வைப்பான்ட்டார். வச்சுட்டேன். புத்தக கண்காட்சி ஒரு நாள் முடிஞ்சுது, ஐம்பது புத்தகம் வச்சேன், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு புத்தகம் வித்துருச்சு, பாக்கி அஞ்சு புத்தகம் தான் இருக்கு. கடைசியா கணக்கு கொடுக்குறப்ப அந்த கேஷ்ல உட்கார்ந்து சொல்றாரு, சார் தியாகராஜன் சாரோட நாற்பத்தஞ்சு புத்தகம் வித்துருச்சு, அதுக்கு நாற்பத்தஞ்சு புத்தகத்துக்கு காசு கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டாரு. மன வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். அப்ப அவர் சொன்ன வார்த்தை, நாற்பத்தஞ்சு வித்துருச்சா எங்கேயாவது கீழே கீழே புத்தகம் உழுந்து கிடக்கான்னு போய் தேடி பார்த்துட்டு வா, அதுக்கு சேர்த்து காசு கொடுத்துறாத. ஏன்னா ஐம்பது புத்தகத்தில் நாற்பத்தைந்து புத்தகம் வித்ததை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா அவரு புத்தகம் பக்கத்துல வச்ச நூறு புத்தகம் அப்படியே இருக்குது, நாலோ அஞ்சோ தான் வித்திருக்குது. இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இல்ல. அப்ப கை தூக்கி இன்னைக்கு ஆர் கே பிள்ளை பேரை எல்லாரும் சொல்றோம், காருகுள கர்ணன் வெங்கடேசன் பிள்ளை பேரை சொல்றோம் அப்படின்னா சும்மா எல்லாம் சொல்லிடல, யாரும் சும்மா எல்லாம் சொல்லிடல. இந்த அரங்கை உருவாக்க வேண்டும் என்று காருகுள கர்ணன் வெங்கடேசன் பிள்ளையை போய் பார்த்த குழுவுல நானும் ஒருத்தன். திலகம் டீச்சர்லாம் வந்திருந்தாங்க, அக்கா வந்திருந்தாங்க, தலைவர் வந்திருந்தாங்க. தலைவர் பணம் கேட்கறதுக்கு எப்பயுமே ரொம்ப கூச்சப்படுவாங்க. எவ்வளவு கேட்கலாம், எவ்வளவு கேட்கலாம், எவ்வளவு கேட்கலாம், கடைசி வரைக்கும் காருகுள கர்ணன் அவர்களா முன் வந்து சொன்னாங்க, நான் ஒரு ஒரு லட்சம் ரூபா கொடுத்துட்றப்பா, கட்டி முடிச்சிருங்க. நாங்க இவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. காருகுள கர்ணன் அவர்களை எப்படி எதிர்த்து பேசுறதுன்னு நினைச்சுக்கிட்டாங்களா, இல்ல எப்படி அவர் சொல்றதை மீறி பேசுறதுன்னு நினைச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. அமைதியா இருந்தாங்க. நான் சொன்னேன், ஒரு லட்சம் ரூபா உங்கள்கிட்ட வாங்கிட்டு போறதுக்கு நாங்க சென்னை வரைக்கும் தேடி வர வேண்டிய அவசியம் இல்லைங்கய்யா, உங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபாய் எதிர்பார்க்கிறேன்.
நான் சொல்றது நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அக்கா திலகம் அவர்களுக்கு. உங்கள்கிட்ட பத்து லட்ச ரூபாய் எதிர்பார்க்குறாங்க ஐயா, நீங்க ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா அங்க கட்டடம் வராது, திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட தான் வர்ற மாதிரி இருக்கும். பத்து லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா அழைப்பிதழோட உங்கள்கிட்ட வருவோம் திறந்து வைக்கிறதுக்கு, என்ன சொல்றீங்க அப்படின்னு. அப்படியா சொல்றீங்க அப்படின்னாரு. அப்படிதான் சொல்றேன் அப்படின்னு. ஒரு வாரத்துல பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுடுறேன், அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு கிளம்புங்கன்ட்டாரு. ஒரு வாரத்துல பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் வந்தது. அதனாலதான் இன்னைக்கு அவர் பேர் அரங்கத்துக்கு வச்சிருக்கிறோம், அவரை கார்குல கர்ணன்னு சொல்றோம். அவர் கார்காத்தார் சங்கத்திலேருந்து நீங்க எந்த இளைஞர் ஆட்சிட்டு போய் அவர்கிட்ட விட்டீங்கன்னாலும் சரி, அது கல்லா இருந்தாலும் மண்ணா இருந்தாலும் படித்தவனா இருந்தாலும் படிக்காதவனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு வேலை உண்டு, அவனுக்கு ஒரு வேலை உண்டு. அவனுக்கு என்ன தெரியுமோ அந்த வேலையை பார்க்க சொல்லுவார். நீ எதுவுமே படிக்கலையா, போய் என் ஆபீஸ்ல செக்யூரிட்டியா நில்லு, உன் புள்ள கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன், உன் பையனை நான் படிக்க வச்சுக்கிறேன், உன் பேரனை நான் படிக்க வச்சுக்கிறேன், போ. நல்ல இன்ஜினியரா படிச்சிருக்கியா, இங்கேருந்து பூனேவில் என்னோட ஆபீஸ் இருக்கு, அங்க மேனேஜரா போயிடு சொல்லுவார். ஸோ அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள். ஆர் கே பிள்ளை இருக்கிறப்ப அப்படித்தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆர் கே பிள்ளை அவர்களை நேரில் பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல, ஆனா கேள்விப்பட்டிருக்கிறேன். யாரு போய் கேட்டாலும் வேலை. இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம எல்லாம் இருக்கிறோமா? அவர்களெல்லாம் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம மகாத்மா காந்தியை பத்தி பேசுறோம், விவேகானந்தர் பத்தி பேசுறோம், ஜவஹர்லால் நேரு பத்தி பேசுறோம், அப்துல் கலாம் பத்தி பேசுறோம். நம்மள எத்தனை பேர் அந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? நம்மளை வந்து யாராவது கேட்கிறப்ப நம்ம பையன் அப்படின்னு உரிமையோட செய்ய முடியுதான்னா முடியுது. ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் முடியுது. நம்மளுடைய மருத்துவ மாமணி பாஸ்கர் டாக்டர் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் கிளினிக் பார்ப்பாங்க. இன்னைக்கும் கார்காத்தார் சங்கத்திலேருந்து அவருடைய மருத்துவமனைக்கு யாராவது போனாக்கா ரைட் ராயெல்லாம் வெளியில இருக்கிறவங்கள்ட்ட சாரோட சொந்தக்காரன் நானு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் உள்ள போயிட்டே இருக்கலாம். வெளில இருக்கிறவங்க தடுக்கவே மாட்டாங்க. சாரும் சார் நினைச்சா சொல்லலாம், எல்லாம் சொந்தக்காரன்ட்டு தான் வருவான், எல்லாரையும் வெளியே உட்கார வை, கியூலயே உட்கார வை அப்படின்னு சொல்லலாம். சொன்னா வெளில இருக்கிற பொண்ணுங்க செய்யும், சொல்ல மாட்டாங்க. போயிட்டோம்னாக்கா வாங்க தியாகராஜன் உட்காருங்க அப்படின்ட்டு பேசுவாங்க. ஸோ பத்து சதவீதம் இருபது சதவீதம் இன்னைக்கும் கார்குல கர்ணன்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். குமராட்சி ஒன்றியத்திலும் கார்குல கர்ணன்கள் இருக்கிறார்கள். ஆனா மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் மாறணும், அவ்வளவுதான். முன்னேறி போயிட்டே இருக்கணும். அந்த முன்னேறி போயிட்டே இருக்கிறதுன்றது நம்ம எப்படி இருக்கோம்னாக்கா அடுத்தவனை பார்த்து முன்னேறணும்னு நினைக்கிறோமே தவிர அடுத்த இலக்குக்கு எப்படி முன்னேறணும். நிறைய இருக்கிறாங்க, நிறைய பேர் கூட பழகுங்க. ஆனா சில பேரெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சரி, நிறைய மனிதர்களுக்கு சில பேர் அவாய்ட் பண்ண தெரியல, எனக்கும் தெரியல. ஆனா இப்ப நான் கொஞ்ச நாளா கத்துக்கிட்டேன். யாருடைய முகமூடியெல்லாம் கழண்டு விழுந்து அவர்கள் துரோகிகள் நினைச்சனோ அவங்க கூட எல்லாம் பேசுறதே நிறுத்திட்டேன். நன்றி கெட்டவர்கள், துரோகிகள், பொறாமை எண்ணம் கொண்டவர்கள், எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. உடம்பு சரியாயிட்டது, ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஆபரேஷன் முடிச்சுட்டு வெளியில வரேன், போன் பண்ணி கேட்கறாங்க நல்லா ஆயிடுச்சான்னு. போன் பண்ணி கேட்கறாங்க, நேரில் கூட வரல, நம்மால் உதவி பெற்றவர்கள். நல்லா ஆயிடுச்சு, நல்லா இருக்குன்னு சொல்றேன், அவங்க வாயிலிருந்து வார்த்தை வருது, நல்லா ஆயிட்ட மாதிரி தான் தெரியும்.
இப்படிதான் எங்க ஊர்ல ஒருத்தவர் ஒரு வருஷம் போய் சென்னையில தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தாரு. அப்போலோ ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல், அங்கதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தாரு. ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆறு மாசம் நல்லா இருந்த மாதிரி இருந்தாரு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாரு. சொன்னவனை பார்த்திருக்கேன். நான் சொல்லியிருக்கேன், ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டேன், நல்லபடியா வாழ்ந்துட்டேன், எனக்கு போதும், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன், படிச்சுட்டேன், இருபத்தஞ்சு முப்பது வருஷம் அரசாங்கத்துல வேலை பார்த்துட்டேன், சம்பாரிச்சுட்டேன், இனிமே நான் போய் சேர்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே, அவங்கள உட்கார வைக்கணுமே தான் நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்றேன். அதுக்கு அந்த ஒருத்தர் சொல்றாரு, அதெல்லாம் பிள்ளைங்களை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ போய் சேருன்னு அர்த்தம். இதெல்லாம் நடந்த உண்மை. இந்த ஓராண்டில் நான் கற்றுக்கொண்ட பாடம், என்னுடைய மன வலிகள். இல்ல நல்லவர்களே இல்லையாப்பா, நல்லவர்களும் இருக்கிறாங்க. ரெண்டு நாள் என்னை பார்க்கலன்னா எங்க முருகேசன் சித்தப்பாவுக்கு தூக்கம் வராது. வண்டி எடுத்துட்டு நேரா எங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. காரணமே இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு நாளா உன்னை பார்க்கல தம்பி, எப்படி இருக்கேன்னு பார்க்கறதுக்கு வந்தோம் தம்பி. நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. இல்ல கூட பிறவா தங்கச்சி, என்னுடைய சித்தப்பா பொண்ணு கவிதா, எப்ப சென்னை போனாலும் சரி நான் இல்லாம நீங்க போக கூடாது, உரிமையா வந்துருவாப்புல கூட, நான் உங்க கூட வருவேன். எத்தனை நாள் ஆனாலும் தங்குவேன், மூணு நாள் தங்குறனாலும் தங்குறேன், ஒரு மாசம் தங்கணுமா தங்குறேன், நாற்பது நாள் தங்கணுமா தங்குறேன். ஸோ இப்படிப்பட்ட நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள், நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. இதுல நம்ம இபி ஜவஹர் சார் இருக்கிறாங்க, நம்ம கார்கார்த்தா சங்க பொறுப்பாளர். அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லாம அவர் வீடு எடுத்து சென்னையில தங்கி ஹாஸ்பிட்டல்ல மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் ஒரு வருஷமா. நான் போறதுக்கு முன்னாடியே அவர் மருத்துவம் பார்க்க ஆரம்பிச்சு இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் நான் சென்னை மருத்துவமனையில இருக்கேன்னு தெரிஞ்சதும் என்னை தேடிட்டு வந்துட்டார். நினைச்சு பாருங்க, அவர் ஒரு வருஷமா மருத்துவம் அவர் மனைவிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கார். அவரை தேடிட்டு நான் போகணும். ஆனா அவர் என்ன பார்த்து ஒரு மணி நேரம் வந்து உட்கார்ந்து, நல்லா ஆயிடுவீங்க தியாகராஜன், நீங்க திரும்ப வேலை பார்ப்பீங்க, உங்க சர்வீஸை நல்லபடியா முடிப்பீங்க, நீங்க கடைசி வரைக்கும் எங்க கூட இருப்பீங்க அப்படின்னு சொன்ன நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள். எனவே இளைஞர்களிடத்திலும் பெரியவர்களிடத்திலும் நான் சொல்லக்கூடியது, எதிர்மறையா பேசுறவனை கழிச்சு கட்டிட்டு போயிட்டே இருங்க. முன்னேறணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாரை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நல்லது செய்யறோம், முன்னேறோம், போயிட்டே இருக்கிறோம். பேசுறோம், பேசிக்கிட்டு தான் இருப்பான். கண்ணதாசன் அழகா சொல்லுவாரு, கல்லாய் மரமாய் காடாய் மேடாய் மாறாதிருக்க நான் மனவெல்லங்கல்லன் மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். தலைவர் மாறுவர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அக்ஷய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உணர்வு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். கண்ணதாசனோட வரிகள். திட்டுறவன் திட்டிட்டு தான் இருப்பான், பேசுறவன் பேசிட்டு தான் இருப்பான், போற்றுவார் போற்றட்டும், புகழ்வார் தூற்றுவார் தூற்றட்டும், அவ்வளவுதான். வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும், இதுதான் சமுதாயம். அது கார்குளத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஒருத்தன் கொஞ்சம் நல்லா வாழ்ந்துட்டானா, ஆமா அவன் கெட்ட கேடு, அவன் எப்படி கிடந்தான்னு எனக்கு தெரியாதா பத்து வருஷத்துக்கு முன்னாடி, சும்மா வந்து சோத்துக்கு நிற்பான், அவங்க அப்பா எப்படி இருந்தாங்க எனக்கு தெரியாதா அப்படிமா. எப்ப நல்லா வந்துட்டாக்கா சரி, நல்லா வரல கொஞ்சம் போயிடு, இது தருதலை உருப்படாத கூட்டுது. இவங்க தாத்தா அப்பாலாம் எப்படி இருந்தாங்க, இது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு நிற்கிது. அப்ப என்னதான் செய்யணும்? ஒன்னும் ஒழிச்சிட்டு நிற்கிற பையனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி நீ என்கிட்ட வேலைக்கு வாடா, நான் ஒரு வேலை தரேன், இதை பாரு, நீ நல்லா வான்னு சொல்லணும். இல்ல நல்லா வந்த பையனை கூப்பிட்டு நீ நல்லா வந்திருக்கிற, நீ ஒரு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம், நீ கார்கார்த்தா சங்கத்துக்கு வா, நீ மாசம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற, நீ வந்து செய். இல்ல இன்னைக்கு அந்த அந்த உரிமை. திலகம் டீச்சர்லாம் என்னை வந்து அஞ்சு வயசுல என்னுடைய முதல் வகுப்பு நான் உள்ள போய் சேர்ந்தப்போ ஒரு பெரம்பு குச்சை வச்சுக்கிட்டு இங்க வாடான்னு கூப்பிட்டவங்க. எனக்கு இன்னும் நினப்பு இருக்கு, நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே வையூர் பள்ளிக்கூடத்துல திலகம் அக்காவை பார்த்து நாங்கள் அப்பெல்லாம் டீச்சர்லாம் கூப்பிட மாட்டோம், அக்கான்னு தான் கூப்பிடுவோம். அக்காவை பார்த்து நான் பெரம்பு வச்சு பயந்த காலம் இருக்கு. அதே உரிமை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு காலையில சரியா ஒன்பதே முக்கால் பத்து இருக்கும், ஒரு போன் அடிச்சு தம்பி கிளம்பிட்டியா வந்துகிட்டு இருக்கியா இல்லையா? நாங்க நினைச்சு பாருங்க, கிளம்பிட்டியா வந்துகிட்டு இருக்கியா இல்லையா, இதோ வந்துட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் கிளம்பி வந்தேன். அந்த உரிமை நாற்பத்தஞ்சு வருஷமா அவங்கள்ட்ட அந்த உரிமை தொடர்கிறது. அவர்கள் எனக்கு பாடம் எடுத்தார்கள். எனக்கு ஐந்தாம் வகுப்பு பாடம் எடுத்த ஐயா பரமசிவம் பிள்ளை அவர்கள் வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. இல்ல எங்க வையூர்ல ஒரு மடம் இருக்கும், அந்த மடத்தை அவங்க தான் நிர்வகிச்சாங்க. அந்த மடத்துல தான் பாடம் எடுப்பாங்க. அஞ்சாம் வகுப்பு கிளாஸ்னா அங்க போய் உட்காந்துக்கணும். அப்படி பாடம். இன்னைக்கும் அவங்க என்ன பார்த்தாங்கன்னாக்கா, வாங்க தம்பி எப்படி தம்பி இருக்கீங்க. அவங்கள்ட்ட அஞ்சாம் வகுப்புல அடி வாங்கி படிச்சவன் நான். அப்ப நல்ல மனிதர்கள், நம்மை போற்றக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் நம்மை தூற்றக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். நம்மெல்லாம் விவசாயிகள் பிறப்பால். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளாம் பிறப்பால் விவசாயிகள். விவசாயம் அப்படின்னாலே மிகச்சிறந்த ஒரு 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 முறை என்னன்னா களை எடுக்கிறது. களை எடுத்தாதான் விவசாயம் செழிக்கும். நான் தயவு செய்து உறவினர்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும் இளைஞர்கிட்டையும் சொல்றது, வாழ்க்கையிலும் களை எடுங்க, வயலில் மட்டும் களை எடுக்காதீர்கள். வாழ்க்கையில நம்மளை சுத்தி நிறைய களை இருக்கு, புடுங்கி போட்டு போயிட்டே இருங்க. அவசியமே இல்லை அப்படிப்பட்ட கலைகள். அப்படிப்பட்ட கலைகளால நம்ம ஒண்ணும் செஞ்சிட போறதில்லை. எவ்வளவோ நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பாருங்க, அவங்களுக்கு செய்யுங்க, நல்ல பிள்ளைகளை தூக்கி விடுங்க. படிக்கிறதுக்கு பணம் இல்லாத பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்வோம், அவங்களுக்கு நல்லது செய்வோம். அவங்க நாலு பேர் நம்மளை நல்லா சொல்லுவாங்க. எதுவும் நம்மளை மீறி வந்துட போறதில்லை. உடல் ஆரோக்கியத்தை மருத்துவர் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தை விட உற்ற நண்பன், உற்ற உறவினர் நமக்கு யாருமே கிடையாது. இதை வந்து நான் வந்து அனுபவபூர்வமா ஐம்பது வயசுல ஐம்பது வயசு வரைக்கும் நான் மருத்துவமனை பக்கமே போகாதவன், ரொம்ப ரேர், எப்பயாவது போவேன். ஆனா இந்த ஒன்றரை வருஷமா மருத்துவமனையிலேயே குடியிருந்தேன். இல்ல எல்லாத்தையும் இழந்தேன். ஆனா என்னுடைய முயற்சியையோ அல்லது என்னுடைய படிப்பையோ எனது கல்வியையோ எனது பதவியையோ என்னுடைய நல்ல எண்ணத்தையோ நான் இழக்கவில்லை. அதனாலதான் இன்னைக்கு இங்க நின்றுட்டு இருக்கிறேன். சென்ற ஆண்டு ஆண்டு விழா நடக்கிறப்ப இதே மேடைக்கு என்ன கூப்பிட்டப்ப என்னால ஏறி கூட வர முடியல. அப்போ ஒரு ஆபரேஷன் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் மட்டும் நான் மூணு ஆபரேஷன் பண்ணியிருக்கேன் வயிற்றுல.
அப்போ ஒரு குடல் இறக்க ஆபரேஷன் பண்ணேன், என்னால ஏறியே வர முடியல. செயலாளர் என்னை கையை பிடிச்சி தூக்கி கொண்டு வந்தாங்க போய். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அப்பெல்லாம் மனசுக்குள்ள குமுறினேன், அவங்க வயசுக்கு நம்மளை கை பிடிச்சி தாங்கி கொண்டு வராங்களே, நம்மளால ஐம்பது வயசுல ஏற முடியலன்னு நினைச்சேன். இந்த ஒரு வருஷம் பட்ட அனுபவம், கற்ற கல்வி, திரும்ப இதே மேடையில வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக பேச்சாளராக நிறுத்தியிருக்கு. அதுக்கு காரணம் ரெண்டும் தான். Better experience as well as bitter experience. We have everything. ரெண்டுமே இருக்கு. நான் அடிக்கடி ராபர்ட் ஃப்ராஸ்டோட லைன்ஸை நினைச்சுப்பேன். The woods are lovely, dark and deep, but I have promises to keep and miles to go before I sleep and miles to go before I sleep. இந்த நாலு வரியை நம்மளுடைய former prime minister Jawaharlal Nehru அவர்கள் டேபிள்ல வச்சிருந்தார். இந்த உலகத்தில் ரசிப்பதற்கான அல்லது நம் இந்த உலகத்தில் வாழ்க்கையை போக்குவதற்கான வேடிக்கை பார்ப்பதற்கான நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றன. இருந்தாலும் இந்த உலகத்தில் இறைவன் நம்மை படைத்ததற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை முடித்துவிட்டு, அந்த காரியத்தை முடித்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு நாம் செல்ல வேண்டும். ஏதோ ஒரு காரணம் இருக்கு. நான் உயிர் பிழைத்து வந்து மறுபிறவி எடுத்து விட்டேன் அப்படின்னு முகநூல்ல போட்டப்ப எனக்கு நிறைய நண்பர்கள் போட்டது, நீ இன்னும் ஏழை மாணவர்களுக்கு செய்ய வேண்டியது நிறைய காரியங்கள் இருக்கிறது, அதனாலதான் உனக்கு மருத்துவ மருத்துவர் மூலமா மறு பிறவி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாங்க. நான் அப்போலோ மருத்துவமனைக்கு போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு போறேன். அந்த தலைமை மருத்துவரோட பேரை கேட்கிறேன். அவருடைய குழு தான் என்ன இன்னைக்கு உயிரோட கொண்டு வந்தது. அந்த மருத்துவரோட பேரு டாக்டர் ஐயப்பன். அந்த ஐயப்பனே நேர்ல வந்து எனக்கு அறுவை சிகிச்சை செஞ்சதா நான் நினைச்சுக்கிட்டேன். அவரை நான் பார்க்கறப்பெல்லாம் அப்பப்ப சாமியே சரணம் ஐயப்பாம்பேன். வாங்க சார், நல்லா இருக்கீங்க சார், போயிட்டு வாங்க சார் பாரு. இல்ல ஒரு வருஷமா மருத்துவமனையில இருக்கிறேன், இருபது லட்ச ரூபா ஃபீஸ் வாங்கியிருக்கிறாரு. ஆனா எப்ப என்ன பார்த்தாலும் நல்லா இருக்கீங்க சார், போயிட்டு வாங்க சார் பாரு. நல்லா இருந்தா அப்புறம் ஏன் சார் ஃபீஸ் வாங்குறீங்க? சில சமயத்துல சிரிச்சுக்கிட்டே கேட்பேன், நல்லா இருக்கன்றீங்க அப்புறம் ஃபீஸ் வாங்குறீங்க. சும்மா இருங்க சார், அது பாட்டே அது நடக்கும் சார், அது பாட்டே நடக்கும் சார், சும்மா சின்ன ஆபரேஷன் சார், ஒரு எட்டு மணி நேரத்துல முடிச்சிருவோம் சார். அவர் என்கிட்ட பேசுற விஷயம், ஒரு சின்ன ஆபரேஷன் ஒரு எட்டு மணி நேரத்துல முடிச்சிருவேன், நாளைக்கு ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கட்டிட்டு நாளைக்கு காலைல ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்து அட்மிஷன் ஆயிடுங்க. இப்படிதான் பேசுவாங்க. சார் சொன்ன மாதிரி கார்பரேட் ஹாஸ்பிட்டல் அப்படிதான் இருக்கும், வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, முடிஞ்சுது. சரி ரைட், அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் பையனுக்கு ஃபீஸ் கட்டுறோம், எம்பிபிஎஸ் ஆறு வருஷமா இருக்கிறதா நம்ம நினைச்சுப்போம். ஆறு வருஷம் எம்பிபிஎஸ் படிப்பு இருந்தா இன்னொரு இருபது லட்ச ரூபாய் ஃபீஸ் கட்டுவோம்ல அப்படி நினைச்சுப்போம். அப்படி நினைச்சிட்டு தான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறேன். அப்ப பிறப்பால் நாம் இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து களை எடுக்கவும் படுத்துக் கொள்ளுங்கள், கல்வியை கொடுங்க மாணவர்களுக்கு. ஒரு காலத்துல பண்ணையாரா இருந்தாங்க நம்மளுடைய தாத்தாக்கள்லாம். நம்மள்ட்ட ஐம்பது பேர் வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு இல்லை. நம்ம மக்கள் வேற ஆள்கிட்ட போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கும் நம்ம தலை நிமிர்ந்து நிக்கணும்னா கல்வியால் மட்டும்தான் முடியும். நல்லா படிக்க வைங்க பிள்ளைகளை. படிக்க வைக்கிறது எதை வேணாலும் வித்து படிக்க வைங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகனும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்து கூட படிக்க வைக்கலாம், தப்பு இல்லை. கார்குல தரணும்னு காலில் போய் விழலாம். வெங்கடேச பிள்ளை அவர்களுடைய காலில் போய் விழுந்து, ஐயா சாமி எப்படியாவது என் பிள்ளைய படிக்க வச்சிருங்க, அவன் ஒரு நல்ல பொறியாளராக வந்துருவான், என் குடும்பம் நல்லா இருக்கும்னு சொன்னா கண்டிப்பா படிக்க வைப்பார்.
குமராட்சி சங்கம் இந்த வருடத்திலிருந்து கல்வி உதவி தொகை கொடுத்துக்கிறதா கொடுக்க போறதா அறிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா அதுல என்னுடைய பங்கும் இருக்கும், அது எந்த மாற்று கருத்து இல்லை. பிள்ளைகளை நிறைய படிக்க வைங்க. படிப்பு மட்டும்தான் ஒருவரால திருட முடியாத ஒரு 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 பொக்கிஷம். எந்த உறவுக்காரங்களையும் நீங்க மிஞ்சி நிக்கணும், உறவினர்கள் உங்களை மதிக்கணும் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கார்குளத்துல வேற இனத்தெல்லாம் கீழே இருந்தா கூட மதிப்பான். ஏன்னா வேற இனத்துக்காரன் என்ன நினைப்பான்னா, பரவாயில்ல கீழே இருந்தா நல்லது, நம்ம கொடி பிடிப்பான், நம்ம போஸ்ட் ஓட்டுவான் அப்படின்னு நினைப்பான். ஏன்னா கட்சி வச்சிருக்கிறான். நம்ம அந்த கட்சியிலையும் இல்லையே, இல்ல அரசியல்லையும் மாணவர்களை கொண்டு வரணும். நான் என் சின்ன பையன்கிட்ட இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன், நீ வழக்கறிஞரா முடிச்சதுக்கு அப்புறம் லா மட்டும் பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, அப்ப இருக்கிற ஒரு நல்ல கட்சியில நீ உறுப்பினரா சேர்ந்து அந்த கட்சியிலையும் நீ வரணும், வழக்கறிஞர் அணியில நீ வரணும் ஒரு கட்சியில. ஏன்னா கட்சி தான் இன்னைக்கு நம்மளை முடிவு செய்யுது. அப்ப ஆளக்கூடிய கட்சியிலையோ அல்லது எதிர்கட்சியிலையோ நம்ம ஒரு உறுப்பினரா இருந்தாதான் நம்மளை நாலு பேர் மதிக்கிறான். அப்ப அரசியலிலும் நாம் வர வேண்டும். அரசியலில் ஆர் கே பிள்ளை இருந்தார்கள், பொன்சோ பிள்ளை இருந்தார்கள், கே ஆர் கணபதி பிள்ளை இருந்தார்கள், எல்லாம் இருந்தார்கள். இப்ப நான் அண்ணன் செந்தில்குமார் அவர்களை தில்லை மெட்ரிகுலேஷன் பள்ளியில பாக்குறப்பெல்லாம் சொல்லுவேன், அண்ணா உங்களுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும், அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். அதுக்கு நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். தெரு தெருவா இறங்கி உங்களுக்காக நான் வந்து பிரச்சாரம் பண்றேன். முப்பத்தி மூணு வார்டுக்கும் போறேன், முப்பத்தி மூணு வார்டுலையும் பிரதிநிதியை நியமிங்க, நான் வரேன். அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும், நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும். யார் யாரோ போறாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், தங்கமும் பொன்னும் தரையில் கிடக்க போய் ஒரு காசு நாரை தேங்காய் உரியில் ஏறியதான். நினைச்சு பாருங்க. டீ கடை வச்சிருந்தவன்லாம் இன்னைக்கு எங்கேயோ உட்காந்துருக்கான், மளிகை கடை வச்சிருந்தவன் எங்கேயோ உட்காந்துருக்கிறான். அவன்கிட்ட போய் நம்ம மனு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பெரிய கொடுமை என்னன்னா, நம்ம கிட்ட வேலை பார்த்தவன் இன்னைக்கு மேல போய் உட்கார்ந்துருக்கிறான், அவன்கிட்ட நம்மால் போய் மனு கொடுக்குறான். எங்க அப்பாவை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த ஊர்ல இந்த புள்ள, ஆமா ஆமா ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. ஏய், அவரு போட்ட பிச்சையில வளர்ந்தடா, இன்னைக்கு திறமை இருக்கு, நீ மேல வந்துட்டு இல்லைன்னா சொல்லல, ஆனா அவரு பையன் இன்னைக்கு இல்ல எப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்ம போய் நிக்கிறோம். ஏன் அந்த இடத்துல ஒரு ஆர் கே பிள்ளையோட இடத்துக்கு இன்னைக்கு ஏன் ஒருத்தர் வரக்கூடாது? பொன்சோ பிள்ளையோட இடத்துக்கு ஏன் ஒருத்தர் வரக்கூடாது? கே ஆர் கணபதி பிள்ளையோட இடத்துக்கு ஏன் வரக்கூடாது? யாராவது வரணும்னு ஒருத்தர் நினைச்சாக்கா நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருப்போமானா இருக்க மாட்டோம். காட்டுமன்னார்குடி கே வி கண்ணன் பிள்ளை அவர்கள் எலெக்ஷன்ல நின்னாங்க. எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம குமராட்சி ஒன்றியத்துல மட்டும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்கு, சிதம்பரம் பகுதியில் நாற்பதாயிரம் ஓட்டு இருக்கு, ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்கு. கண்ணம்புள்ள கூட கடைசி வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போனவன் நான், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் பிரச்சாரத்துக்கு போனவன். கடைசியா அவர் வாங்கின ஓட்டு மூவாயிரம் ஓட்டு கூட இருக்கு.
மூவாயிரம் ஓட்டு கூட இருக்கு. எப்படி சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறவங்க போட்டா மட்டுமே ஒரு பத்தாயிரம் பேர் வந்துருக்கணும். சிதம்பரம் பகுதி, குமராட்சி ஒன்றியம், காட்டுமன்னார்குடி ஒன்றியம், கீரப்பாளையம் ஒன்றியம், புவனகிரி ஒன்றியம், இவங்கெல்லாம் போட்டிருந்தாலே ஒரு பத்தாயிரம் ஓட்டு வந்திருக்கணும். ஒரு பத்தாயிரம் ஓட்டு வந்திருந்து ஒருத்தனுடைய வெற்றியை நம்ம மாத்தி இருந்தோம்னாக்கா அவன் யோசிப்பான், கார்காத்தார் நினைச்சாதான் வெற்றி பெற முடியும். இல்ல ஆறாயிரம் ஓட்டுல தோத்துருக்குறோம், ஏழாயிரம் ஓட்டுல தோத்துருக்குறோம், அப்ப அந்த பத்தாயிரம் ஓட்டு அவர் வாங்கியிருக்காரு பாரு கண்ணமுல்ல, அந்த ஓட்டு நமக்கு வந்து தான் நம்ம ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு அவன் யோசிப்பான். மூவாயிரம் ஓட்டு அதுக்கு முன்னாடியாவது நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் கையை மூடி வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குன்னு. மூவாயிரம் ஓட்டு விழுந்ததுக்கு அப்புறம் என் கண்ணு முன்னாடி ஒரு அரசியல்வாதி சொன்னார், சிலவற்றையெல்லாம் மறக்க முடியல. ஆர்கேஎஸ் பிள்ளை வீட்டுல போய் நாங்க இருக்கிறோம், நாங்க ஒரு இருபது இளைஞர்கள் இருக்கிறோம். ஒரு அரசியல்வாதி வரார், ஓட்டு கேட்கறதுக்கு வரார். ஆர்கேஎஸ் பிள்ளை காலில் விழுந்து காலை தொட்டு கும்பிடுறார். அப்ப கூட ஐயா சொல்றாங்க, ஐயா எனக்கு உங்க தொகுதியில ஓட்டு இல்லையா, நீ ஏன் என் காலில் விழுற? அவர் வேற ஒரு தொகுதி, பேர் சொல்ல விரும்பல. என் தொகுதியில உன் தொகுதியில எனக்கு ஓட்டு இல்லையா, ஏன் என் காலில் விழுற? அவர் சொன்ன வார்த்தை, உங்க ஆசீர்வாதம் இருந்தா போதுங்க ஐயா, உங்க ஓட்டு வேணும்னு அவசியம் இல்லை, உங்க ஆசீர்வாதம் இருந்தா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு. அவர் உண்மையிலேயே ஜெயிச்சிட்டார், அது அடுத்த பிரச்சனை. ஆனா வெளியில போய் கார்ல ஏறி கார் எடுத்து ரெண்டு ரெண்டு நிமிஷம் கூட அந்தாண்ட போகல. அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிறவன்ட்ட கமெண்ட் அடிக்கிறாரு, இவனெல்லாம் எவனும் ஓட்டு போட மாட்டானோடா, நமக்கு சும்மா கூட்டமா நிப்பானோ, நமக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டானோ, சும்மா இவனெல்லாம் அப்பப்ப கண்டுக்கணும். இது எதனால வந்தது? ஒரு அரசியல்வாதிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணதால வந்தது. நம்மளே அந்த இடத்துல இருந்தோம்னா உரிமையோட நாளைக்கு போய் கேட்கலாம்ல, குமராட்சி ஒன்றிய கார்காத்தார் சங்க தலைவர் அப்படின்ற ஒரு லெட்டர் பேடில் எழுதி, இந்த பையன் இங்க வருவான், இவனுக்கு வேலை போட்டு கொடுங்க, இவனுக்கு இந்த ஒரு உரிமையை செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு லெட்டர் பேடை பார்த்ததும் ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் பார்த்துட்டு, ஏப்பா நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறார், செய்யறாங்கல்ல. இல்ல சில சமுதாயத்தை நான் குறையா சொல்ல உயர்வாகவும் சொல்ல, வன்னியர் சமுதாயத்தில் இன்னைக்கு எத்தனையோ எம்பிக்கள், எத்தனையோ எம்எல்ஏக்கள், எத்தனையோ அமைச்சர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், என்னை விட வயதில் பெரியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. எல்லா கட்சியிலும் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னைக்கு இரண்டாவது இடத்துல இருக்கிற அமைச்சர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்ல. அதே மாதிரி அஇஅதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மானசீகமான தலைவர் மருத்துவர் ராமதாஸ் மட்டும்தான். இது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. திமுகவில் இருப்பார், அமைச்சரா இருப்பார், அதிமுகவில் அமைச்சரா இருப்பார், காங்கிரஸ்ல எம்பியா இருப்பார், பாரதிய ஜனதாவில் இருப்பாரு. ஆனா டாக்டர் ராமதாஸ் தான் தலைவரை என்ன செய்யலாம் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு ஆள் விட்டு பேசுவார். டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரோ அதுதான் அங்க திமுக அமைச்சர் செய்வார். இல்ல இதுதான் நடக்குது. அதே மாதிரிதான் அடுத்தடுத்த ஜாதி, நம்ம சொல்ல விரும்பல, எல்லா ஜாதியிலும் இது மாதிரி தான் நடக்குது. இல்ல ஒரு சில ஜாதியெல்லாம் நம்ம வந்து என்னமோ நினைச்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு அவங்கள்ட்ட போய் நிக்க வேண்டிய நிலை வந்து போச்சு. அப்ப விவசாயத்தையும் நன்றாக, விவசாயம் கண்டிப்பா தேவை.
Five G, six G, ten G வந்தாலும் கஞ்சி விவசாயி தான் ஊற்றணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விவசாயத்தை நன்றாக செய்யுங்கள். அதே சமயத்தில் உங்கள் பிள்ளைகளை அந்த விவசாய நிலங்களை விற்றாவது படிக்க வையுங்கள். நல்லா படிக்கணும். நம்ம பையன் மாதிரி பேசுறதுக்கு ஆள் இருக்கக்கூடாது. அது ஆங்கிலமா இருந்தாலும் சரி, ஹிந்தியா இருந்தாலும் சரி, ஹிந்தி படிக்க வைங்க. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி உலகம் பூரா சுத்தி வர்றாருன்னா அவருடைய திறமை, அவருடைய படிப்பு. அவர் எந்த கட்சியில வேணா இருந்துட்டு போட்டும். இன்னைக்கு மதுரையில முருகன் பக்தர்களுடைய மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. இங்கேயும் கிட்டத்தட்ட முருக பக்தர்களுடைய மாநாடு தான் நடந்துகிட்டு இருக்கு. இல்ல, மதுரையில பெரிய அளவில் நடக்குது, இங்க சின்ன அளவில் நடக்குது. நம்மளாம் முருக பக்தர்கள் தானே. இல்ல, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்திருக்கிற மாதிரி தான் நான்லாம் அப்படி நினைச்சிட்டு தான் காலையில கிளம்பி வந்திருக்கிறேன். இல்ல, அப்ப நம்மளுடைய பிள்ளைகளை பெரிய இடத்தில் அமர வைப்பதற்காக நாம் எதையும் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். உழைப்பு நம்மை உற்சாகப்படுத்தட்டும், வெற்றி நம் வாசலை தட்டட்டும், நாளைய சரித்திரம் காரிமத்தின் பெருமையை பேசட்டும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான தொகுப்புரை சிறப்புரை வழங்கிய திரு தியாகராஜன் அவர்கள் நம்ம அனைவரையும் கட்டி போட்டு பேசினார். யாருமே உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கல. அவ்வளோ அருமையான ஒரு சிறப்புரையை வழங்கி அவருக்கு நன்றி கூறி, அவர் கூறியபடி எதிர்கால இளைஞர்களுக்கு வழிவிட்டு எங்களை போன்ற மூத்த